அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இறையச்சம். ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக இறையச்சம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. இந்த உலகத்தில் நடக்கிற எத்தனையோ கொடுமைக்கெல்லாம் காரணம் என்ன? கொலை, கொள்ளை, திருட்டு, விபச்சாரம், லஞ்சம், இது போன்ற ஆயிரக்கணக்கான குற்றங்களை தடுக்க லட்சக்கணக்கான சட்டங்கள் இருந்தால் அந்த மனிதன் திருத்த முடியுதா? பல சட்டங்களை போட்டு கால்நடைகளை வேணா திருத்தலாம். ஆனா ஒரு திட்டங்களை போட்டு அந்த மனிதத்தை வேணா தடுக்க முடியாது. இதான் உண்மை. அப்படின்னா இந்த உலகத்துல பெருகி கிடக்கின்ற குற்றங்களை தடுக்க முடியவே முடியாதா? இந்த குற்றங்கள் தன்னோ நடந்துதான் இருக்கணுமா? இதுக்கு பரிகாரம் தான் என்ன? இஸ்லாம் கூறுகிறது, இதை விட பல மடங்கு தீவிரந்தாலும் அதையும் தடுக்க முடியும். அது எப்படி? மனித சட்டங்களாலா? இல்லை, இறையச்சத்தால் மட்டும் தடுக்க முடியும். இறையச்சத்தால் மட்டுமே தடுக்க முடியும். இப்ப நடக்கிற கொடுமையெல்லாம் விட பல்லாண்டு காலமாக பல மடங்கு கொடுமை செஞ்சால்தான் அது. அவர்களுக்கு வட்டி, மது, மாது, சூது இப்படி அனைத்துமே அட்டுப்படி. இப்படிப்பட்ட சில காலத்தை மார்க்கெட்டு கொண்டு வந்தது இறையச்சம் தான். இறையச்சம்னா மிருகங்களாக வாழ்ந்தவர்களை புனிதர்களாக மாற்றியது. இன்னைக்கு இறையச்சவாதினா முஸ்லிம்களுக்கு மத்தியில பெரிய பெரிய தாடி வச்சிருக்கனே, ஜிப்பா போட்டிருக்கனே, தலைப்பாகை கட்டிருக்கனே, உலக ஆசை எதுவுமே இல்லாம இருபத்தி நான்கு மணி நேரமும் வணக்க வழிபாட்டிலே இருக்கணும். அதுதான் இறைச்சவாதி. நான் இறைச்சவாதி இல்லை. இஸ்லாம் இறைச்சத்துக்கு இப்படி அளவுக்குறை கூறவே இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், குர்பானியின் மாம்சமும் குர்பானியின் ரத்தமும் அல்லாஹ்வின் அடைந்தது, மாறாக உங்களின் இறைச்சமே சென்றடையும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் எல்லா விஷயத்துக்கும் அடிப்படையாக இறையச்சம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. அதான் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும், இல்லைன்னா மிருகமாக வாழ்கிறான். எனவே தீய செயல்களை விட்டுவிட்டு வாழும் காலம் எல்லாம் இறையச்சத்தோடு வாழ்ந்து இறையச்சத்தோடு சென்றடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.